الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله المرسلين وعلى آله الطيبين وأصحابه الشاكرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، فمن كانت هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله إلى آخر الحديث. புகழ் அனைத்தும் இந்த உலகத்தையும் உலகத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாவதாக. ஆமீன். ஸலவாத்தும் சலாமும் ஈருலக தூதர் நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி வந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், அவுலியாக்கள், அக்தாபுகள், இறை நேசர்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துகளாகிய நாம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ் தஆலா தனது அளப்பெரும் கிருபையினாலும் இந்த ஜும்ஆ நாளுடைய சிறப்பினாலும் அல்லாஹ் நம்முடைய ஹலாலான தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றுவானாக. அனைத்து விதமான ஆபத்துகளில் இருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானாக. நமக்கு நம்முடைய உடல்களிலே இருக்கக்கூடிய அனைத்து நோய்களையும் அல்லாஹ் முழுமையான முறையில் ஷிஃபாவை ஆரோக்கியத்தை தந்தருள்வானாக. வியாபாரத்திலே நம்முடைய வீடுகளிலே நிறைவான பரக்கத்தை ரஹ்மத்தை அல்லாஹ் சொரிந்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலே பல்வேறு படைப்புகளை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். சில படைப்புகள் ஒளியால் அல்லாஹ் படைத்திருக்கிறான். மலக்குகளை, வானவர்களை அல்லாஹ் ஒளியால் படைத்திருக்கிறான். நெருப்பால் சைத்தானை அல்லாஹ் படைத்திருக்கிறான். மண்ணினால் மனித சமூகத்தை அல்லாஹ் படைத்திருக்கிறான்.
ஒவ்வொரு படைப்பிலேயும் ஏற்றத்தாழ்வுகள் அல்லாஹ் அமைத்திருக்கிறான். மலக்குகளாக இருந்தாலும் கூட அவர்களிலேயும் உயர்ந்தவர்கள், அதற்கு அடுத்த அந்தஸ்திலே உள்ளவர்கள், அதற்கு கீழே உள்ளவர்கள், இப்படி அல்லாஹு தஆலா மலக்குகளிலேயும் அமைத்திருக்கிறான், மனிதர்களிலேயும் அல்லாஹ் அமைத்திருக்கிறான். மலக்குகளிலே நாம் பார்க்கும் பொழுது மலக்குகளுடைய தலைவர் என்று பார்க்கும் பொழுது ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் எல்லா வானவர்களுக்கும் மலக்குகளுக்கும் அவர் தலைமையானவர். அதற்கு அடுத்ததாக மலக்குகள் வரிசையாக அடுத்தடுத்த அந்தஸ்திலே இருக்கிறார்கள். அப்ப தலைமைத்துவத்தில் இருக்கக்கூடிய மலக்குகள் வானவர் என்று பார்த்தால் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் எல்லா மலக்குகளை விட உயர்ந்தவர்கள், சிறந்தவர்கள். அவர்களின் மூலமாக அல்லாஹ் தஆலா இந்த சமூகத்திலே பல்வேறு நிகழ்ச்சிகளை, இந்த சமூகத்திற்கு பல்வேறு வெகுமதிகளை ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாகத்தான் அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். இஸ்லாமிய நம்பிக்கை ஈமான் என்பது எழுபதற்கும் அதிகப்பட்ட கிளைகள் ஈமானுக்கு உண்டு என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அந்த எழுபதற்கும் அதிகப்பட்ட ஈமானுடைய கிளைகளிலே ஒன்று வானவர்கள் மலக்குமார்களையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவர்களையும் ஈமான் கொள்ள வேண்டும். அவர்களும் அல்லாஹ்வுடைய படைப்பு, அல்லாஹ்வுடைய படைப்புகளிலே மிகச் சிறந்தவர்கள் மலக்குமார்கள், அவர்களையும் நாம் ஈமான் கொள்ள வேண்டும். மலக்குகளை ஈமான் கொள்ளும் பொழுது சில மலக்குகளை மட்டும் ஏற்றுக்கொண்டு சில மலக்குகளை நிராகரிப்பது இதுவும் ஈமானை பரிபூர்ணத்துவத்தை அடையாது. என்றால் முன் சென்ற சமூகத்தார்கள் மலக்குகளிலே சில மலக்குகளை ஏற்றுக்கொள்வார்கள், அதுபோன்று நபிமார்களிலே சில நபிமார்களை மட்டும் ஏற்றுக்கொள்வார்கள். இப்படியும் நமக்கு முன் வாழ்ந்த சமூகத்தினர் இருந்திருக்கிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொண்டவர்கள் மூசா நபியை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொண்டவர்கள் அதற்கு முந்தைய நபியை இப்ராஹிம் நபியை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் நாம் ஈமான் கொண்டிருக்கிறோம். எப்படி ஈமான் கொண்டிருக்கிறோம்? எல்லா நபிமார்களையும் ஈமான் கொண்டிருக்கிறோம். மலக்குகள் என்றால் எல்லா மலக்குகளையும் நாம் ஈமான் கொண்டிருக்கிறோம். முன் உண்ட முன் உண்டான சமூகத்தார்களிலே மலக்குகளை ஈமான் கொள்வதிலே கூட அவர்களிடத்திலே ஏற்றத்தாழ்வு உண்டு. மலைகளை கொண்டு வரக்கூடிய மலக்கு, அதற்கு ஒரு மலக்கை அல்லாஹ் நியமித்திருக்கிறார்.
சில சமூகத்தினர்கள்
மழையை கொண்டு வரக்கூடிய அந்த மலக்குகளை அவர் ஈமான்
கொள்ளவில்லை. காரணம் சொல்லும் பொழுது
அந்த மலக்கு சில சமூகத்தாரை அழித்திருக்கிறார்,
சில சில சமூகத்தார்களுக்கு அல்லாஹ்வுடைய வேதனையை
அவர் கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார், அதனால அவரை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
இன்னும் சில சமூகத்தார்கள் இருந்தார்கள், ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம்
அவர்களை ஏற்றுக்கொள்ளாத மலக்கு மனிதர்களும் கூட சமூகங்களும் கூட
முன்னால் வாழ்ந்திருக்கிறார்கள். அதனால் தான் நாம் மலக்குகளை ஈமான் கொண்டிருக்கிறோம்,
ஈமான் கொண்டிருக்கிறோம், நபிமார்களை ஈமான் கொண்டிருக்கிறோம். எப்படி ஈமான் கொண்டிருக்கிறோம்?
எல்லா நபிமார்களும் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்டவர்கள்.
மலக்குகள் எல்லாமே அல்லாஹ்வுடைய
சிறந்த படைப்புகள். மலக்குகள்
அவர்களுக்கு பசி கிடையாது, தூக்கம் கிடையாது,
தாகம் எடுக்காது, அவர்களுக்கு
இச்சைகள் கிடையாது. இப்படியெல்லாம் மலக்குகளை நாம் ஈமான் கொண்டிருக்கிறோம். அப்போ வானவர்களை யார் நம்புகிறார்களோ, முழுமையாக நம்புகிறார்களோ,
மலக்குகளை யார் முழுமையாக நம்புகிறார்களோ
அவர்கள்தான் ஈமானிலே பரிபூரணத்துவத்தை அடைந்தவர்கள். ஈமானுடைய பர்லு ஏழு அப்படின்னு
சொல்லும் பொழுது ஆமன்து பில்லாஹி
வ மலாயிகத்திஹி, நாம்
ஈமான் கொண்டிருக்கிறோம். ஆமன்து பில்லாஹி, அல்லாஹ் ஈமான் கொண்டேன்,
அல்லாஹ்வை நம்பினேன். ஓ மலாயிகத்திஹி, அதற்கு அடுத்து நாம்
ஈமான் கொள்ளும் பொழுது மலக்குகளைத்தான் ஈமான் கொள்கிறோம்.
ஈமானுடைய இரண்டாவது அடிப்படை நம்ப வேண்டும்.
மலக்குகளை
இது ஈமானுடைய இரண்டாவது அடிப்படை. அந்த மலக்குகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவர்களை உண்மைப்படுத்த வேண்டும்
என்று அல் குர்ஆன் ஷரீஃப் நமக்கு சொல்லி காட்டுகிறது. குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்,
ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன். ஆமன ரசூலு, ரசூல்மார்கள் நபிமார்கள் ஈமான் கொண்டார்கள்,
நபிமார்கள் உண்மைப்படுத்தினார்கள்.
பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி, தன்னுடைய ரப்பிடம் இருந்து
அவர்களுக்கு இறக்கி வைக்கப்பட்ட
வேதத்தை அல்லது ரப்பிடம் இருந்து கொண்டு வந்த
அந்த மலக்குகளை ரசூல்மார்கள் ஈமான் கொண்டார்கள்.
முதலிலே ஆயத்து இதுவரை தான் இறங்குகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ஆசை,
மலக்குகளை நாம் நம்பிவிட்டோம்,
நம்முடைய உம்மத்திற்கும் இந்த சிறப்பு கிடைக்க வேண்டும்,
மலக்குகளை ஈமான் கொண்ட இந்த சிறப்பு என்னுடைய சமூகத்திற்கும்
கிடைக்க வேண்டும் என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரியப்பட்டார்கள். உடனே அல்லாஹ் இறக்குகிறான், வல் முஃமினூன், முஃமின்களும் ஈமான் கொண்டார்கள். குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி, எல்லோரும் ஈமான் கொண்டார்கள், அல்லாஹ் ஈமான்
கொண்டார்கள். ஓ மலாயிகத்திஹி, மலக்குகளை ஈமான் கொண்டார்கள்.
வ குத்துபிஹி, வேதங்களை ஈமான் கொண்டார்கள் என்று ஈமானுடைய வரிசையை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான்.
அந்த வசனத்திலே அல்லாஹ்
அப்போ மலக்குகளை ஈமான் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி இருக்கிறான்.
அப்ப மலக்குகள் எப்படிப்பட்டவர்கள்? குர்ஆனிலே அவர்களை பற்றி சொல்லும் பொழுது மலக்குகள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், அவர்கள் தன்னுடைய இறைவன் எதை ஏவுகிறானோ அதற்கு ஒருபோதும் அவர்கள் மாறு செய்ய மாட்டார்கள். அல்லாஹ் எதை கட்டளையிட்டு இருக்கிறானோ அதை மட்டுமே அவர்கள் செய்வார்கள். இது மலக்குகளுடைய பண்பு, மலக்குகளுடைய தன்மை இது. மனிதர்கள் அப்படி அல்ல. மனிதர்கள் இதற்கு அப்பாற்பட்டவர்கள். அல்லாஹுடைய அல்லாஹ் கட்டளையிட்டதை மட்டும் மனிதர்கள் செய்வதல்ல, அதை மீறி பல விஷயங்களை செய்யக்கூடியவர்கள் மனிதர்கள். அதுபோன்று அல்லாஹ் தடுத்திருக்கக்கூடிய விஷயத்தையும் கூட தைரியமாக செய்யக்கூடிய மன சுபாவம் கொண்டவர்கள் மனிதர்கள். மலக்குகள் அப்படி அல்ல. அல்லாஹ் எதை ஏவி இருக்கிறானோ, எதை கட்டளையிட்டு இருக்கிறானோ
அதை மட்டுமே செய்யக்கூடியவர்கள் மலக்குகள்.
மலக்குகளுடைய அந்த வானவர்களுடைய படைப்பு இருக்கிறதே மிக பிரம்மாண்டமான படைப்பு. இதுவரை மனித சமூகம் கண்கூடாக நேரடியாக பார்க்காத ஒரு பிரம்மாண்டமான படைப்பு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட மலக்குகளை, ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இரண்டு அல்லது மூன்று முறை பார்த்ததாகத்தான் ஹதீஸிலே வருகிறது. ஒரு முறை ஆரம்பத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரா குகையில இருக்கும் பொழுது
வஹியை ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்தார்கள்.
எந்த தோற்றத்திலே கொண்டு வந்தார்கள்? அவர்களுக்கென்று அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய
அந்த பிரம்மாண்ட தோற்றத்திலே
மக்களை வியக்க வைக்கக்கூடிய அந்த தோற்றத்திலே ஹிரா குகையிலே வந்தார்கள்.
வந்த உடனே வந்து ஜிப்ரைலை பார்த்த பெருமானார்
பயந்தார்கள் என்று புகாரியிலே ஹதீஸு பதிவு செய்கிறார்கள். புகாரியில
இரண்டாவது ஹதீஸுகள் தான் பதிவு செய்வாங்க.
வஹி எப்படி பெருமானாருக்கு வந்தது என்ற ஹதீஸை
தான் பதிவு செய்வார்கள். அதிலே சொல்லும் பொழுது
ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து பெருமானார் பயந்து பயந்தார்கள். பயத்துல காய்ச்சலே வந்துருச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. நேரா வீட்டுக்கு போயிட்டாங்க. மனைவி ஆறுதல் படுத்துகிறார்கள். கதீஜா ரலியல்லாஹு ஆறுதல் ஆறுதல் படுத்தினார்கள். அதற்கு அடுத்து காய்ச்சல் எல்லாம் சரியாயிருச்சு. மீண்டும் ஹிராவுக்கு போனார்கள்.
ஹிராவிலே போய் ஒரு மாத காலம் தங்கி
இருந்துட்டு திரும்ப வீட்டுக்கு ஒரு பள்ளத்தாக்கின் வழியாக
வருகிறார்கள். வந்த வரக்கூடிய வழியிலே
சத்தம் கேட்கிறது, முஹம்மது என்ற சத்தம் கேட்கிறது, யாரோ நம்மளை கூப்பிடுறாங்களே
அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
வலதுபுறம் இடதுபுறம் எல்லாம் திரும்பி
பார்க்கிறாங்க. அந்த பள்ளத்தாக்கில
யாருமே இல்லை.
கூப்பிடுற சத்தம், அழைக்கிற சத்தம் கேட்குது. திரும்பி பார்த்தா யாருமே இல்லை. தலையை உயர்த்தி வானத்தின் பக்கம் பார்க்கிறார்கள். முன்னால் ஹிராவிலே பார்த்த அதே மலக்கு, அதே ஜிப்ரீல் வானத்திற்கும் பூமிக்கும் இடையிலே அவர் உட்கார்ந்திருக்கிறார். எப்படி உட்கார்ந்திருக்கிறாரு? ஒரு நாற்காலியில் உட்கார்ந்திருக்கிறாரு. வானத்திற்கும் பூமிக்கும் இடையிலே அவ்வளவு பிரம்மாண்டமான படைப்பு, வான பூமியை அடைத்தவாறு உட்கார்ந்திருக்கிறார்கள். அவர்களுடைய படைப்பு எவ்வளவு பிரம்மாண்டமான படைப்பு, ஜிப்ரீலுடைய படைப்பு. மீண்டும் பார்த்த பெருமானார் திரும்பவும் பயத்துல காய்ச்சல் வந்துருச்சு. நேர வீட்டுக்கு போறாங்க. கதீஜா அம்மையார்கிட்ட சொல்றாங்க, ஜம்மிலூனி, போர்வை எடுத்து போத்துங்க, குளிர்ந்த நீரை என் மீது ஊத்துங்கள், ரொம்ப பதட்டமா இருக்குது, உடம்பெல்லாம் வேர்த்து வடிகிறது, பயத்திலே காய்ச்சல் வருக வந்தது என்பதாக புகாரியிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. அவ்வளவு பிரம்மாண்டமான படைப்பு மலக்குகளுடைய படைப்பு. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டுமல்ல, எல்லா மலக்குகளும் இப்படி பிரம்மாண்டமான படைக்கப்பட்ட மலக்குகள் தான். அதற்கு அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஜிப்ரைலுடைய ஒரிஜினல் உருவத்தை பார்த்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மலக்குமார்களே பலவிதமான ஏற்றத்தாழ்விலே அல்லாஹ் படைத்திருக்கிறான். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அறுநூறு ரெக்கைகள் இருந்தது என்று பதிவு செய்கிறார்கள். அவர்களை பார்த்த பொழுது அவர்களுக்கு அறுநூறு ரெக்கைகள் இருக்கிறது. குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், சில மலக்குகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இரண்டு ரெக்கைகள் மட்டும் இருக்கு. இன்னும் சில மலக்குகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு மூணு ரெக்கைகள் இருக்கு, அதை விட அதிகமாக இருக்கு. இப்படி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அப்ப மலக்குகளுடைய படைப்பு மிக பிரம்மாண்டமான படைப்பு. அவர்களுடைய எண்ணிக்கை எத்தனை எண்ணிக்கை, மலக்குகள் மொத்தம் சேர்த்து எத்தனை இருப்பாங்க? நாம் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய மலக்குகள் என்றால் ஒரு பத்து பதினஞ்சு மலக்குகளை நாம் தெரிந்து வச்சிருப்போம். அதுல முதல்ல ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள தெரிஞ்சு வச்சிருப்போம். மீகாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம். அடுத்து சுவர்க்கத்தினுடைய நரகத்தினுடைய பாதுகாவலர் மாலிக் அலைஹிஸ்ஸலாம், ரிதுவான் அலைஹிஸ்ஸலாம். இப்படி நன்மை தீமைகளை எழுதக்கூடிய மலக்குகள், கிராமன் காத்திபின் மலக்குகள், இப்படி ஒரு பத்து பதினைஞ்சு மலக்குகளை தெரிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் மலக்குகளுடைய எவ்வளவுதானா என்றால் அவர்கள் எண்ணிக்கையில் அடங்காதவர்கள். எண்ணிக்கை எவ்வளவு என்பதை அல்லாஹ் மட்டுமே அறிந்தவர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுக்கு போறாங்க. மேராஜுடைய இரவிலே பைத்துல் மஅமூர் அந்த பள்ளிவாசல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காட்டப்படுகிறது.
பைத்துல் மஅமூர் அந்த பள்ளிவாசலிலே ஒரு நாளைக்கு எழுபதாயிரம் மலக்குகள் அதிலே தொழுவதற்காக வேண்டி வருகிறார்கள். தொழுது விட்டு செல்லக்கூடிய அந்த பைத்துல் மஅமூரில் இருந்து அந்த மலக்குகள் தொழுதுட்டு வெளியில போயிட்டா அவங்க திரும்ப இந்த பைத்துல் மஅமூருக்கு வரமாட்டாங்க. ஒரு நாளைக்கு எழுபதாயிரம் மலக்குகள் வந்து தொழுகிறாங்க. ஒரு முறை தொழுத மலக்கு திரும்பவும் வரமாட்டார். அப்படி என்றால் அவர்களுடைய எண்ணிக்கையை ரப்பு மட்டுமே அறிந்திருக்கிறான். அவ்வளவு கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான மலக்குகள் இருக்கிறார்கள். எல்லோரையும் நாம் ஈமான் கொள்ள வேண்டும், முழுமையாக ஈமான் கொள்ள வேண்டும், அவர்களை முழுமையாக நம்ப வேண்டும். அவர்கள் எல்லோரும் அல்லாஹ்வுடைய மலக்குகள், இறைவனுக்கு நெருக்கமானவர்கள். இப்படி மலக்குகளை எப்படி நாம் ஈமான் கொள்ள வேண்டுமோ அது போன்ற எல்லா மலக்குகளையும் நாம் ஈமான் கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இயற்கை தோற்றத்தை பார்த்தால் அந்த பிரம்மாண்ட உருவத்தை பார்த்து பெருமானார் பயந்திருக்கிறார்கள், காய்ச்சல்லாம் வந்திருக்கு அப்படின்னு ஹதீஸ்களில் வருகிறது. அதனால் அதற்கு அடுத்த முறை ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வரும் பொழுதெல்லாம் திஹியத்துல் கல்வி என்ற சஹாபியினுடைய தோற்றத்திலே தான் வருவார்கள். அந்த சஹாபி பார்ப்பதற்கு மிக அழகான முகம் உடையவர்கள் திஹியத்துல் கல்வி ரலியல்லாஹு அன்ஹு. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வரும் பொழுதெல்லாம் அந்த சஹாபியினுடைய தோற்றத்திலே உருவத்திலே தான் வருவார்கள் என்று ஹதீஸிலே வருகிறது. அந்த ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், நீங்க எப்பயாவது இந்த பூமிக்கு மிக வேகமாக வந்தது உண்டா? மிக வேகமாக முழு பலத்தோடு இந்த பூமிக்கு நீங்க வந்திருக்கீங்களா அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே கேட்கிறார்கள். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், ஆமா, ஒரு நான்கு தடவை இந்த பூமிக்கு நான் என்னுடைய முழு பலத்தோடு வேகமாக வந்திருக்கிறேன். அதுல முதலாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த நம்ரூத் என்ற அந்த அரசன் நெருப்பிலே போடும் பொழுது அந்த நேரத்துல நான் அல்லாஹுக்கு பக்கத்துல அரசுக்கு பக்கத்துல நான் நின்றிருந்தேன். நம்ரூத் அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பிலே போட போட்ட உடனே போடுற அந்த நேரத்துல அல்லாஹ் எனக்கு உத்தரவிட்டான், அந்த நெருப்பை குளிர்ச்சியாக்கி அப்படின்னு உத்தரவிட்டான். ரெண்டு செகண்ட் தாமதமா வந்தாலும் நெருப்பிலே போடப்பட்டு நெருப்பு அதனுடைய தன்மையை பொசுக்கக்கூடிய கரிக்கக்கூடிய அந்த வேலையை செஞ்சிடும். அல்லாஹ் உத்தரவிட்டான், நெருப்பை குளிர்ச்சியாக்கு அப்படின்னு அல்லாஹ் உத்தரவிட்டான். அதனால அவங்களை பாதுகாப்பதற்காக வேண்டி அந்த நேரத்தில் மிக வேகமாக முழு பலத்தோடு பூமிக்கு வந்தேன் என்று ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள்.
அடுத்து இரண்டாவது, அதே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குர்பானி கொடுப்பதற்காக வேண்டி ஆயத்தமாகிறார்கள். தன்னுடைய மகனை படுக்க வச்சுட்டு அறுப்பதற்கு கத்தி எல்லாம் எடுத்து ரெடியா வச்சாச்சு. இப்ப அல்லாஹ் உத்தரவு பிறப்பிக்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொர்க்கத்திலிருந்து ஒரு ஆட்டை கொடுத்து மகனுக்கு பதிலாக இந்த ஆட்டை அறுத்து பலியிடுமாறு அல்லாஹ் உத்தரவு பிறப்பிக்கிறான். அப்ப ஒரு நிமிஷம் ஒரு ஆடை அறுக்கிறதா இருந்தா ஒரு ரெண்டு மூணு செகண்ட் போதும் ஒரு ஆடை அறுக்கிறதுக்கு. ஒரு மனுஷன் அறுக்கிறதா இருந்தா மூணு ரெண்டு செகண்ட் போதும். அல்லாஹ் உத்தரவிடுகிறான், தன்னுடைய மகனை அறுப்பதற்கு முன்னால் இந்த ஆட்டை கொண்டு போய் கொடுத்து மகனுக்கு பதிலாக இதை அறுக்க சொல்லுங்க. அல்லாஹ் உத்தரவிட்டான். அப்பொழுது நான் என்னுடைய முழு பலத்தோடு மிக வேகமாக பூமிக்கு வந்தேன். இது ரெண்டாவது. மூணாவது, ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களுடைய சகோதரர்கள் சேர்ந்து நம்ம வாப்பா யூசுப் நபி மீது தான் ரொம்ப பிரியமா இருக்கிறாரு, அதனால அவர் எப்படியாவது யூசுப்பை ஒழிச்சு கட்டிட்டார், வாப்பா நம்ம மேல பாசமா இருப்பாரு அப்படின்ற எண்ணத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கிணற்றிலே போடப்பட்டது. போடப்பட்ட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிணற்றினுடைய அடிப்பகுதிக்கு சென்று அடைவதற்கு முன்னால் அல்லாஹ் அவர்களை பாதுகாக்க சொல்லி எனக்கு உத்தரவு பிறப்பித்தான். வேகமாக வந்து என்னுடைய ரெக்கையை நான் விரித்தேன், அவர்களை பூமியினுடைய அடிப்பகுதியிலே விழுவதை விட்டு பாதுகாத்தேன். இது மூணாவது. நான்காவதாக ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நான்காவதாக உங்களுக்காக வேண்டி வேகமாக வந்தேன். உஹது யுத்தத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்கள் உடைக்கப்பட்டு காயப்படுத்தப்பட்டு அவர்களுடைய இரத்தம் பூமியிலே விழுவதற்கு முன்னால் அதை பிடிக்குமாறு, அதை தடுக்குமாறு எனக்கு அல்லாஹ் உத்தரவிட்டான். எனவே அந்த நேரத்திலே நான் மிக வேகமாக வந்தேன் என ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதாக ரூஹுல் தப்சீரை ரூஹுல் பயானிலே இந்த செய்தி பதிவு செய்திருக்கிறார்கள். அப்ப மலக்குமார்கள் மிக ஆற்றல் உடையவர்கள், அல்லாஹுடைய கட்டளைகளை அப்படியே ஏற்று செயல்படுத்தக்கூடியவர்கள் மலக்குகள். ஒரு வேலையை எவ்வளவு வேகமாக செய்ய செய்வதற்கு அல்லாஹ் சொன்னாலும் அவ்வளவு வேகமாக செய்யக்கூடிய ஒரு ஆற்றலை அல்லாஹு தாலா மலக்குகளுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தான். அப்படிப்பட்ட அந்த மலக்குகளையும் நாம் ஈமான் கொள்ள வேண்டும். எல்லா மலக்குகளையும் ஈமான் கொள்ள வேண்டும், முழுமையாக ஈமான் கொள்ள வேண்டும். நபிமார்களையும் அப்படித்தான், எல்லா நபிமார்களையும் ஈமான் கொள்ள வேண்டும். சில நபிமார்களை விட்டு சில நபிமார்களை மட்டும் ஏற்றுக்கொண்டால் அது ஈமான் பரிபூர்ணத்துவத்தை அடையாது. எனவே அப்படிப்பட்ட முழுமையான ஈமானை, உறுதியான ஈமானை அல்லாஹ் தாலா நாம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தருள்வானா.